உலகிலேயே மிகவும் உயரமான சிகரம் எவரெஸ்ட் சிகரம். இந்த எவரெஸ்ட் சிகரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து எவ்வளவோ ஆண்கள் வெற்றிகரமா ஏறி முடிச்சிருக்காங்க. ஆனால் எவரெஸ்ட் சிகரத்தை பொண்ணுங்களாலலாம் ஏறவே முடியாது. பொண்ணுங்க வேணும்னா மனதளவுல சக்தி வாய்ந்தவங்களா இருக்கலாம், ஆனா பொண்ணுங்களோட உடல் அமைப்பு அந்த மாதிரி கிடையாது. எந்த ஒரு பெண்ணாலும் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அந்த டைம்ல. அதற்கேற்றாற் போல எவரெஸ்ட் சிகரத்தை ஏற எவ்வளவோ பெண்கள் முயற்சி செஞ்சாங்க. ஆனா யாராலையும் அது வெற்றிகரமா பண்ணி முடிக்கவே முடியல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜப்பானை சேர்ந்த ஜுங்கோ தபாய் அப்படின்ற ஜப்பானிய பெண்மணி எவரெஸ்ட் சிகரத்தை வெற்றிகரமா ஏறி பெண்களாலையும் எவரெஸ்ட் சிகரத்தை ஏற முடியும் அப்படி நிரூபிச்சாங்க. இவங்க இந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லா எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி முடிச்ச பிறகு அப்போ பொண்ணுங்களாலையும் எவரெஸ்ட் சிகரத்தை ஏற முடியும் அப்படின்னு உலகின் பல நாடுகளை சேர்ந்த பெண்கள் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி சாதனை படைச்சாங்க. ஆனாலும் எந்த ஒரு இந்திய பெண்ணாலும் அந்த டைம்ல எவரெஸ்ட் சிகரத்தை ஏற முடியல. ஜுங்கோ தபாய் ஏறி ஒன்பது வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவை சார்ந்த பச்சேந்திரி பால் அப்படின்ற ஒரு பெண்மணி எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி சாதனை படைச்சாங்க. இதை தொடர்ந்து பல இந்திய பெண்கள் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி இருந்தாலும் எந்த ஒரு தமிழ் பெண்ணாலும் இதுவரை எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறவே முடியல. பல வட இந்திய பெண்கள் எவரெஸ்ட் சிகரத்தில் சக்சஸ்ஃபுல்லாக ஏறி இருக்காங்க. ஆனால் ஒரு தமிழ் பெண் கூட ஏறியதே இல்லை. இந்த சாதனையை எப்படியாவது முறியடிக்கணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு Mutamilselvi அப்படின்ற ஒரு வீர தமிழ் பெண் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி முடிச்சிருக்காங்க. யார் இந்த தமிழ் செல்வி, எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி எவரெஸ்ட் சிகரத்தை ஏறினாங்க அப்படின்னு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜே ஆர். விருதுநகர் மாவட்டம் ஜொகில்பட்டி அப்படின்ற கிராமத்தை சார்ந்தவங்க தான் Mutamilselvi. இவங்களுக்கு ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே ஓட்டப்பந்தயம் போன்ற தடகள போட்டிகள்ல ஆர்வம் அதிகமா இருந்தது. அதுலயும் ஸ்கூல் படிக்கும்போது சில போட்டிகள்ல பதக்கங்களையும் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது, விளையாட்டுத்துறையிலே எப்படி சாதிக்கிறது அப்படின்னு அப்பா அவங்களுக்கு தெரியல. அவங்களுடைய பெற்றோர்களும் நீ ஓடின வரைக்கும் போதுமா, படிப்பு தான் முக்கியம், பொம்பளை பிள்ளைக்கு விளையாட்டெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னதால விளையாட்டுல தன்னுடைய ஆர்வத்தை நிறுத்திட்டு படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து கல்லூரி முடிக்கிறாங்க. வழக்கம் போல திருமணம் ஆகுது. திருமணத்திற்கு பிறகு இவங்க ஜப்பான் மொழியை கற்றுக்கொண்டு பல மாணவர்களுக்கு ஜப்பான் மொழியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு டீச்சரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல நல்ல சம்பளமும் வருது. அடுத்தடுத்து ரெண்டு பெண் குழந்தைகள் பிறக்குது. இப்படியே ஒரு சாதாரண வாழ்க்கையை தான் அவங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா Mutamilselvi அவர்களுடைய பெண் குழந்தைகள் விளையாட்டுல ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. ஓட்டப்பந்தய போட்டிகள், ஆர்க்கரி போன்ற போட்டிகள்ல கலந்துக்கிட்டு பரிசுகளை ஜெயிக்க ஆரம்பிச்சாங்க. சரி, நம்மளாலதான் விளையாட்டுத்துறையில சாதிக்க முடியல, நம்முடைய குழந்தைகள் சாதிக்கணும் அப்படின்னு குழந்தைகளுக்கு பயங்கரமான ஊக்கம் கொடுத்து அவங்கள அந்த துறையில பெரிய அளவுல சாதிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைகளை தொடர்ந்து மோட்டிவேட் பண்ணும்போது நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரிலாம் கேட்குறாங்க.
அப்போ நம்மளும் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வருது. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு குதிரை மேல உட்கார்ந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அதிகமான அம்புகளை குறிப்பார்த்து அடிச்சவங்க அப்படின்னு யாருமே இல்லையா, இந்த சாதனையை நம்ம பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஒரு குதிரை மேல உட்கார்ந்து மூணு மணி நேரத்துக்குள்ள ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது அம்புகளை குறிப்பார்த்து அடித்து கம்மியான ஹவர்ஸ்லேயே இவ்வளவு அம்புகளை சரியா குறிப்பார்த்து அடித்தவர் அப்படின்ற ஒரு கிண்ண சாதனையை பண்ணியிருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை தந்தது. நேற்று வரைக்கும் சாதாரண வீட்டு வேலையை பார்த்துட்டு டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு இருந்த ஒரு பெண் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கிண்ண சாதனையை படைக்கிறாங்க. இப்பதான் அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம நினைச்சா இன்னும் பெரிய விஷயங்களை கூட பண்ண முடியும், நமக்குள்ள இருக்க சக்தியையும் நமக்குள்ள இருக்கக்கூடிய திறமையையும் நம்ம இன்னும் சரியா பயன்படுத்தலை அப்படின்னு அப்பதான் அவங்களுக்கு புரியுது. இதை தொடர்ந்து இன்னும் பெரிய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய இலக்குகளை தீர்மானிக்கிறாங்க. ஆனால் அப்பதான் யோசிக்கிறாங்க, ஒரு பெரிய கின்னஸ் சாதனை பண்ண பிறகு கூட பெரிய அளவுல நம்ம பேரு வெளியே தெரியலையே, நம்ம பேரு பெரிய அளவுல ரீச் ஆகணும் அப்படின்னா இந்த உலகமே வியக்கிற அளவுக்கு ஒரு சாதனையை பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் இதுவரை எந்த ஒரு தமிழ் பெண்ணும் எவரெஸ்ட் சிகரத்துல ஏறினதில்லை அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. இதை தொடர்ந்து இதையே தன்னுடைய இலக்கா தீர்மானிக்கிறாங்க. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் தமிழ் பெண் அப்படின்ற பெருமையை நம்ம அடையணும்னு இலக்கு நிர்ணயிக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் அவங்க பெரிய பெரிய மலைகள்லையோ பெரிய பெரிய சிகரங்கள்லையோ ஏறினதே இல்லை. இந்த இலக்கை தீர்மானித்த பிறகுதான் இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய மலைகளுக்கும் சிகரங்களுக்கும் ட்ரெக்கிங் பண்ணி தன்னால் இதை பண்ண முடியுமா அப்படின்னு ட்ரை பண்றாங்க. அவங்களால ரொம்ப ஈஸியாவே அந்த மலைகள்ல ஏற முடியுது. சரி, இதை முறையா எப்படி பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு இதை முறையா செய்யக்கூடிய ஏசியா ட்ரெக்கிங் அப்படின்ற நிறுவனத்துக்கிட்ட எவரெஸ்ட் சிகரத்தை எப்படி ஏறுறது அப்படின்றத பத்தி கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மவுண்டெனரிங் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு, சிகரம் ஏறுதல் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு. அதை வந்து நீங்க முடிச்சிருக்கணும். அதுல பேசிக் லெவல்னு இருக்கு, அட்வான்ஸ் லெவல்னு ரெண்டு லெவல் இருக்கு. அதுல நீங்க அட்வான்ஸ் லெவல் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டர் சிகரம் ஏதாவது ஒண்ணு நீங்க ஏறி இருக்கணும். அப்பதான் நீங்க எவரெஸ்ட் சிகரத்தை ஏறுறதுக்கே எலிஜிபிள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மவுண்டெனரிங் அப்படின்ற இந்த கோர்ஸ் முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த கோர்ஸ் தமிழ்நாட்டுல பண்ண முடியாதான். மணாலி, உத்தரகாண்ட் போன்ற பகுதிகளில் தான் அந்த கோர்ஸ் போய் பண்ண முடியும். அதை பண்ணி முடிக்கிறதுக்கே ரெண்டு மாசத்துக்கு மேல ஆகுமா அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வருது. சரி, அந்த கோர்ஸுக்கு வேற பணம் செலவழிக்கணும். அது மட்டும் இல்லாம குழந்தைகளை விட்டுட்டு ரெண்டு மாசம் அங்க போய் படிக்கணும். அதற்கு பதிலா நம்ம ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரமுள்ள ஏதாவது ஒரு சிகரத்தை கஷ்டப்பட்டு ஏறி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எவரெஸ்ட் சிகரத்தையே ஏறுவதற்கு தகுதியுடைய ஆளா மாற முடியும் அப்படின்னு ரெண்டாவது ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதை தொடர்ந்து லடாக்ல உள்ள காங்யாட்சை அப்படின்ற ஆறாயிரத்தி நானூறு மீட்டர் உயரமுள்ள ஒரு சிகரத்தை ஏறலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரம் மீட்டர் வரைக்கும் அந்த சிகரத்தை இவங்க ஏறிட்டாங்க. இன்னொரு நானூறு மீட்டர் ஏறிட்டாங்க அப்படின்னா அந்த சிகரத்தோட உச்சியே அடைஞ்சிடலாம். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து அந்த இடத்துல பனிப்பொழிவும் பனி புயலும் ஜாஸ்தியா இருந்ததாம். அதனால இன்னைக்கு இதற்கு மேல ஏற முடியாது, நீங்க கீழே தான் இறங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வேற வழி இல்லாமல் அந்த சிகரத்தோட உச்சியை தொட முடியாமல் கீழே இறங்கிட்டாங்க. ஆனா நல்ல வேளையா இவங்க ஆறாயிரம் மீட்டர் வரைக்கும் ஏறி இருந்தாங்க. வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரமுள்ள ஒரு சிகரத்தை ஏறி இருந்தாலே எவரெஸ்ட் சிகரத்தை ஏறுவதற்கு எலிஜிபிள். அதனால இவங்க எவரெஸ்ட் சிகரத்தை ஏற தகுதியுடையவங்களா மாறிட்டாங்க. உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி நம்மளால எவரெஸ்ட் சிகரத்தை கண்டிப்பா ஏறி முடிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்குள்ள வந்தது. இதைத் தொடர்ந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறுவதற்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்லாம் செய்யக்கூடிய ஏசியா ட்ரெக்கிங் அப்படின்ற அந்த நிறுவனத்தை அணுகுறாங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க, எவரெஸ்ட் சிகரத்தை ஏறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எவரெஸ்ட் சிகரத்துல ஏறுவதற்கு இவ்வளவு செலவாகும் அப்படின்னு இவங்க கிட்ட யாருமே சொன்னதே இல்லை. செலவாகும்னு தெரியும், ஆனா அதிகபட்சம் ஒரு எட்டுல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ நாற்பத்தஞ்சு லட்சம் அப்படின்னு சொன்னதும் இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தகுதியும் திறமையும் இருந்தும் பணம் இல்லாத காரணத்தினால நம்மளால எவரெஸ்ட் சிகரத்தை ஏறவே முடியாது போல அப்படின்னு மனசுடைஞ்சு போயிட்டாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு இலக்கை தீர்மானிச்சிட்டோம், எப்படியாவது இதை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு யோசிச்சாங்க. இதுவரைக்கும் தான் வேலை பார்த்து சேர்த்து வைத்திருந்த பணம் ஒரு இருபது லட்சம் கையில இருந்தது. ஆனா இதை வைத்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏற முடியாது, இன்னொரு இருபத்தஞ்சு லட்சம் வேணுமே, அதுவும் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அரேஞ்ச் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பதான் தமிழ்நாடு அரசு விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட இதை பத்தி பேசியிருக்காங்க. தமிழக அரசு இவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் உதவி பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பதினஞ்சு லட்சம் ரெடி பண்றதுக்கும் சில ஸ்பான்சர்களையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த ஸ்பான்சர்ஸ் மூலமா இவங்களுக்கு பதினஞ்சு லட்சமும் கிடைச்சிருச்சு. மொத்தமா நாற்பத்தஞ்சு லட்சம் ரெடி பண்ணிட்டாங்க. ஏப்ரல் மாதம் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட மார்ச் மாசம் வரைக்குமே தேவையான பணத்தை திரட்டுறதுலேயே இவங்களுக்கு நேரம் போயிடுச்சு. அதனால உடல் அளவுல தேவையான உடற்பயிற்சிகள்லாம் செஞ்சு பெரிய அளவுல இன்னும் தயாராக முடியல. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த டைம்ல இதுக்கு முன்னாடி எவரெஸ்ட் சிகரத்துல ஏறினவங்க என்னென்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, அந்த இடத்துல அவங்க எப்படி துரிதமா முடிவெடுத்தாங்க, என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், அதையெல்லாம் எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்னு நிறைய விஷயங்களை யூடியூப்ல பார்த்தே கத்து கத்துக்கிட்டாங்களாம். மவுண்டெனரிங் அப்படின்ற கோர்ஸ் போய் தான் சில விஷயங்களை கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி நிறைய மலைகளை ஏறி தான் சில அனுபவங்களை கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே சிகரத்தில் ஏறியவர்களுடைய அனுபவங்களை தெரிஞ்சுக்கிட்டுக்கு யூடியூப்லேயே நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து ஏப்ரல் ஐந்தாம் தேதி எவரெஸ்ட் சிகரத்தை ஏற ஆரம்பிக்கிறாங்க. மொத்தமா எவரெஸ்ட் சிகரத்தை ஏறுவதற்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது நாட்கள் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வழியா இவங்க எந்த பிரச்சனையும் இல்லாம எவரெஸ்ட் சிகரத்தினுடைய பேஸ் கேம்பை அடைஞ்சிட்டாங்க. இதிலிருந்து இன்னும் சில தினங்கள்ல எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி சாதனை படைக்கலாம். ஆனா அந்த பேஸ் கேம்ப்ல இருந்து தான் உண்மையான சவால்களே ஆரம்பிக்கும். முதல்ல எவரெஸ்ட் சிகரத்தினுடைய பேஸ் கேம்பை அடையணும். அதன் பிறகு camp one, camp two, camp three, அப்புறம் கேம்ப் ஃபோர், கடைசியா எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உச்சின்னு சொல்லப்படக்கூடிய சம்மிட் பகுதியை அடையணும். ஒரு டீமா தான் எவரெஸ்ட் சிகரத்தை ஏற முயற்சி பண்ணுவாங்க. இவங்களுடைய குழுவில் முப்பத்தி ஏழு பேர் இருந்தாங்க.
பேஸ் கேம்புக்கு அப்புறம் அதையும் மூணு தனித்தனி டீமா பிரிச்சிடுவாங்க. ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு கைடு இருப்பாரு. கைடை செர்பா அப்படின்னு அங்க சொல்லுவாங்க. இந்த செர்பா அப்படின்றவங்க தான் முதல்ல பாதைகள்லாம் சரியா இருக்கா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு செக் பண்ணி பார்க்க போவாங்க. அந்த மாதிரி இவங்களோட பேஸ் கேம்ப்ல இருக்கும்போது மூணு கைடுன்னு சொல்லக்கூட சொல்லப்படக்கூடிய அந்த செர்பா பாதை சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்க போறாங்க. அப்போ இந்த கும்பு ஐஸ்பால் அப்படின்ற அந்த பகுதி ரொம்ப ரொம்ப கடினமான பகுதி. அங்க கிட்டத்தட்ட ரெண்டு மலை பள்ளத்தாக்குகள் போல இருக்கும். இரும்பு கம்பிகளால் அதை இணைச்சிருப்பாங்க. அதையும் தாண்டி போகும்போது திடீர்னு ஒரு இடத்துல தெரியாம கால் வச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய பள்ளத்துக்குள்ள விழுந்துருவாங்க. அந்த மாதிரி பாதி சரியா இருக்கான்னு பார்க்க போன அந்த மூணு கைடு தெரியாம ஒரு பள்ளத்துல காலை வச்சு மூணு பேருமே இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய உடல் கூட கிடைக்கல. இந்த ஆண்டு பனிப்புயல் வேற ரொம்ப மோசமா இருக்கு. கைடே வழி தெரியாமல் இறந்துட்டாங்க. அதனால இந்த ஆண்டு பயணத்தை தொடர்வதே ரொம்ப கடினம் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. அதே போல இவங்க கூட டீம்ல இருந்த ஒருத்தர், போதும், நான் எவரெஸ்டோட பேஸ் கேம்பை அடைஞ்சதே போதும், நான் என்னோட பயணத்தை இதோட முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. பல சிகரங்களை ஏறி சாதனை படைச்சவங்க கூட அன்றைய தினம் பின்வாங்கலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா முத்தமிழ் செல்வி அவர்கள் மனதளவுல ரொம்ப தைரியமா இருந்தாங்க. என்னால முடியும், கண்டிப்பா நான் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறுவேன் அப்படின்னு உறுதி எடுத்துக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து அதே மன உறுதியோட ஏற ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா camp one, camp two, camp three வரைக்கும் தைரியமா ஏறிட்டாங்க. ஆனா கேம்ப் ஃபோர் போற வழியில சில பிணங்களை பாக்குறாங்க. அந்த பிணங்கள் இப்ப வந்து இறந்தவங்க கிடையாது, பல ஆண்டுகள் முன்னாடி வந்து இறந்தவங்க. அந்த இடம் எப்போதுமே மைனஸ் நாற்பது டிகிரியில இருக்கனால அவங்களுடைய உடல் இன்னும் அழியாமலே இருக்கு. அவங்களோட உடலை அப்புறப்படுத்தவும் வழி இல்லை, அந்த பக்கம் அந்த பிணத்தை தூக்கி போடவும் வழி இல்லை. அதனால அந்த பிணங்கள் அங்கேயே கிடக்கு. இதை பார்த்ததும் அவங்களுக்கு அந்த குளிர்ல கூட குப்புன்னு வியர்க்க ஆரம்பிச்சிருச்சான். இருந்தாலும் நம்பிக்கையோட ஏற ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா கேம்ப் ஃபோர் அடைஞ்சிட்டாங்க. எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உச்சியை அடைவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்களோட கைடுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அதாவது இந்த கேம்ப் ஃபோர்லயே கைடுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. கைடு இல்லாம இவங்களால போக முடியாது. ஏன்னா தப்பான பாதையில போயிட்டோம் அப்படின்னா உச்சியிலேருந்து கீழே விழ வேண்டியதான். அதனால கைடு இல்லாம என்ன பண்றது அப்படின்னு உங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்னுடைய கைடுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அதனாலதான் என்னால எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உச்சியை அடைய முடியல அப்படின்னு இவங்க உண்மையை சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க. இவ ஒரு பொண்ணு, இவளால ஏற முடியல, சும்மா சாக்கு சொல்றா அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முறை நான் தோல்வி அடைந்துட்டேன், எவரெஸ்ட் சிகரத்தை ஏறல அப்படின்னா எனக்கு கிடைச்ச ஸ்பான்சர்ஸை நான் ஏமாத்துனது போல ஆயிரும், தமிழக அரசை நான் ஏமாத்துனது போல ஆயிரும். இதன் பிறகு எனக்கு அடுத்து தகுதியுடைய பெண்களுக்கு கூட உதவித்தொகை கிடைக்காமல் போக வாய்ப்பு இருக்கு, பெண்களுக்கு ஸ்பான்சர்ஸ் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கு. அதனால என்னோட கைடு செர்பா வர முடியுதோ இல்லையோ, எப்படியாவது நான் இலக்கை அடைவேன் அப்படின்னு தன்னந்தனியாவே எவரெஸ்ட் சிகரத்தோட உச்சியை அடையணும்னு முடிவெடுக்கிறாங்க.
இவங்களோட மற்ற டீம்ல இருந்த சில பேர் இவங்களுக்கு முன்னாடியே ஏற ஆரம்பிச்சு எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உச்சியையும் அடைந்து அங்க போட்டோ எடுத்துட்டு ரிட்டர்ன் ஆயிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க அவங்கெல்லாம் கீழே இறங்கிட்டு இருக்கும் போது தான் இவங்க எவரெஸ்ட் சிகரத்தை ஏறணும் அப்படின்னு மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்மளால முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட ஏறிட்டு இருக்காங்க. தட்டு தடுமாறி ஒரு வழியா எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உச்சியை அடைஞ்சிட்டாங்க. உச்சியை அடைந்த பிறகு இவ்வளவு நேரம் இவ்வளவு நாள் அவங்க பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருச்சு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. பொதுவாகவே அந்த கேம்ப் ஃபோர்ல இருந்து அதிகாலையிலேயே எவரெஸ்ட் சிகரத்தோட உச்சி அடையணும் அப்படின்னு தான் எல்லாருமே முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அப்பதான் மறுபடியும் குளிர் வர்றதுக்குள்ள சாயந்தரத்துக்குள்ள கேம்ப் ஃபோருக்கு ரிட்டர்ன் ஆக முடியும். ஆனா இவங்க லேட்டா கிளம்பி கிட்டத்தட்ட மதிய நேரத்துல தான் எவரெஸ்ட் சிகரத்தோட உச்சி அடைஞ்சாங்க. அங்க சில மணித்துளிகள் இருந்துட்டு போட்டோ எடுத்துட்டு மறுபடியும் கீழே இறங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இந்த மாதிரி கீழே இறங்கிட்டு இருக்கும்போது அங்க இந்தியாவை சார்ந்த ஒரு நபர், மகாராஷ்டிராவை சார்ந்த போலீஸ் ஆபீசர் ஒருத்தர் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம கஷ்டப்பட்டு மூச்சு திணறிக்கிட்டு இருக்காரு. அந்த நபருக்கு அவரோட ஆக்சிஜன் சிலிண்டர்ல ஆக்சிஜன் தீந்து போச்சு. அதனால மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ முத்தமிழ் செல்வி கிட்ட எக்ஸ்ட்ராவா ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் இருந்தது. அந்த எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் சிலிண்டரை அவருக்கு கொடுத்து உதவுறாங்க. ஏன்னா நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல கேம்ப் ஃபோருக்கு இறங்கிடலாம், அங்க போயிட்டா நமக்கு எக்ஸ்ட்ரா சிலிண்டர் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில தன்னிடம் இருந்த எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் சிலிண்டரை அவங்ககிட்ட கொடுத்துட்டு இவங்க கடகடன்னு இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவருக்காக வெயிட் பண்ணவும் முடியாது, வெயிட் பண்ணிட்டே இருந்தால் ஆக்சிஜன் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும் அப்படின்றனால கடகடன்னு இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கேம்ப் ஃபோருக்கு இறங்கி போன பிறகுதான் தெரியுது அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லை அப்படின்னு. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிலிண்டரை வச்சுதான் இவங்க மேனேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கேம்ப் ஃபோருக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஆக்சிஜன் கம்மியாக தான் தேவைப்படும். ஆனால் கேம்பை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா இன்னும் அதிகமான ஆக்சிஜன் தேவைப்படும். அதனால இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த கேம்புக்குள்ளேயே உட்காந்துருந்தாங்க. பல மணி நேரம் தூக்கமே இல்லை. அதனால கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு அந்த கேம்ப் ஃபோர்ல கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கி எந்திரிச்சு பார்த்த பிறகுதான் இவங்க ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுத்து உதவுனாங்கல்ல அந்த மகாராஷ்டிரா போலீஸ்காரர் கேம்ப் ஃபோர்ல படுத்திருக்கிறத பாக்குறாங்க. அவர்கிட்ட இந்த மாதிரி உதவி கேட்கறாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சிலிண்டர் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஆனா இங்க எக்ஸ்ட்ரா சிலிண்டர் இல்லை, அதனால நான் கொடுத்த அந்த ஆக்சிஜன் சிலிண்டரை ஷேர் பண்ணி உதவ முடியுமா, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க சொல்றதுக்கு அந்த போலீஸ்காரர் பதில் எதுவுமே சொல்லாம அவர் பாட்டு படுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி மனிதர்களுக்காகவா நம்ம உதவி பண்ணோம் அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதை தொடர்ந்து முத்தமிழ் செல்வி அவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல. எப்படியாவது கீழே இறங்கிடணும், இன்னும் சில மணி நேரங்கள்ல கேம்ப் த்ரீக்கு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அங்க எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில கடகடன்னு கீழே இறங்கலாம் அப்படின்னு கடகடன்னு இறங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால இறங்க முடியல. அவங்களோட ஆக்சிஜன் சிலிண்டர்ல ஆக்சிஜன் கம்மியாயிட்டே இருந்தது. ரெண்டு மணி நேரம் வரும்னு நினைச்ச அந்த ஆக்சிஜன் ஒரு மணி நேரத்திலே தீந்து போச்சு. அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை இங்கேயே முடிய போகுது. எப்படியோ நம்ம எவரெஸ்ட் சிகரத்தை ஏறணும் அப்படின்னு இலக்கை நிர்ணயிச்சோம், அதை அடைஞ்சிட்டோம். ஆனா இந்த சிகரத்திலேயே நம்ம உயிரும் போக போகுது அப்படின்னு அங்கேயே சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டாங்க.
இவங்க உட்கார்ந்துருக்காங்க. இவங்களை தாண்டி இவங்களை கடந்து நிறைய பேர் அப்படியே இறங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனா யாருமே இவங்களுக்கு உதவவே இல்லை. எவரெஸ்ட் சிகரத்துல ஏற ஆரம்பிக்கும் போது முதல் பாடமா என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் உயிருக்கு நீங்க தான் பொறுப்பு, நீங்க உங்களை காப்பாத்திக்கிறதுல தான் முதன்மையா இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா உங்களுடைய நிலை இன்னும் மோசமாக வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் முதல் பாடமே. அதனால யாருமே இவங்களுக்கு உதவல. அந்த நேரத்துல மெக்சிகோவை சேர்ந்த ஒரு பத்தொன்பது வயது இளைஞன் ஒருத்தர் இவங்க இந்த மாதிரி ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறத பாக்குறாங்க. அவர் தன்னிட்ட இருக்கக்கூடிய ஆக்சிஜன் சிலிண்டரை கொஞ்ச நேரம் இவங்களுக்கு கொடுத்து உதவுறாரு. அந்த பத்தொன்பது வயது சிறுவனுடைய கைடு இந்த மாதிரி நீ இவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது, இதனால உன்னுடைய நிலை மோசமாகலாம், அவங்களுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு கண்டிக்கிறாரு. இருந்தாலும் அந்த பத்தொன்பது வயது இளைஞன் மனிதாபிமான அடிப்படையில நான் அவங்களுக்கு உதவதான் செய்வேன் அப்படின்னு உதவுறான். இப்பதான் முத்தமிழ் செல்வி அவர்களுக்கு நம்பிக்கை வருது. நீ இந்த உலகத்திற்கு என்ன செய்கிறாயோ அதையே இந்த உலகம் உனக்கு திரும்ப செய்யும். நம்ம ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணோம், ஆனா நமக்கு யாருமே உதவி பண்ணலையே அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நம்ம பண்ண அந்த உதவி தான் திரும்ப இந்த பையன் மூலமா நமக்கு திரும்ப கிடைக்குது. ஒருவேளை நான் அவருக்கு உதவாம போயிருந்தா கூட எனக்கு ஏதாவது ஆபத்து நடந்திருக்கலாம். ஆனா மனிதாபிமான அடிப்படையில நான் அவருக்கு உதவுனேன். இன்னைக்கு அதே மாதிரி எனக்கும் நல்லது நடக்குது. நான் இந்த உலகத்துக்கு என்ன செய்கிறேனோ அதே எனக்கு பல மடங்கா திரும்ப வரும் அப்படின்ற அந்த விதி அவங்களுக்கு புரியுது. நல்லதே நினைக்கிறாங்க. இதை தொடர்ந்து அந்த பத்தொன்பது வயது சிறுவனும் இவங்களும் அந்த ஆக்சிஜன் சிலிண்டரை ஆளுக்கு கொஞ்ச நேரமா மாத்தி மாத்தி ஷேர் பண்ணிட்டு எப்படியோ கேம்ப் த்ரீயை அடைஞ்சிட்டாங்க. கேம்ப் த்ரீ போன பிறகு இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைச்சிருச்சு. அதை தொடர்ந்து ரெண்டு பேருமே உயிர் பிழைச்சிக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து camp two, camp one, base கேம்ப்னு வெற்றிகரமா இறங்கி தன்னுடைய எவரெஸ்ட் பயணத்தை வெற்றிகரமா முடிச்சு தமிழகம் திரும்புறாங்க முத்தமிழ் செல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பச்சேந்திரி பால் அப்படின்ற ஒரு இந்திய பெண் எவரெஸ்ட் சிகரத்துல ஏறினாங்க. அவங்க ஏறி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் கழித்து முத்தமிழ் செல்வி அப்படின்ற ஒரு தமிழ் பெண் எவரெஸ்ட் சிகரத்துல ஏறி சாதனை படைச்சாங்க. முத்தமிழ் செல்வி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுபது சதவீத பெண்கள் குடும்ப பெண்களா தான் இருக்காங்க. எல்லாத்துக்குமே பயப்படுறாங்க, துணிஞ்சு சில விஷயங்களை பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு சுடிதார் போடுறதுக்கு கூட பயப்படுறாங்க, வேலைக்கு போறதுக்கு பயப்படுறாங்க. நமக்கு இதெல்லாம் வராது, நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ தான் லாய்க்கு அப்படின்னு நினைச்சிட்டு கஷ்டத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒரு முன்மாதிரியா இருக்கணும். இதற்கு முன்னாடி பெரிய பெரிய சிகரங்கள்லாம் ஏறி அனுபவம் இல்லாத என்னாலேயே எவரெஸ்ட் சிகரத்திலே ஏற முடிஞ்சது அப்படின்னா, உங்களால இன்னைக்கு உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய சின்ன சின்ன பயங்களை எதிர்கொள்ள முடியாதா? ஒவ்வொரு நாளும் ஒரு பயத்தை எதிர்கொள்ளுங்க, புது புது விஷயங்களை கத்துக்கோங்க. உங்களால உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு ஒரு வேலையில சேர முடியும், சம்பாதிக்க முடியும் அப்படின்னு உங்களை நீங்க முழுசா நம்புங்க. நீங்க நடுத்தர குடும்பமா இருந்தாலும் சரி, பணக்கார குடும்பமா இருந்தாலும் சரி, ஏழை குடும்பமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய சொந்த காலில் நிற்க முயற்சி பண்ணணும். சொந்தமா சம்பாதிக்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய கணவரோ அப்பாவோ லட்ச லட்சமா சம்பாதிச்சு கொடுத்தா கூட நீங்களா முயற்சி செஞ்சு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சா கூட அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன நிறைவை தரும். எல்லாமே நம்ம கை கெட்டுற தூரத்துல தான் இருக்கு. நம்மளால முடியுன்ற நம்பிக்கையும் தொடர் முயற்சியும் இருந்தா கண்டிப்பா நம்மளால சாதிக்க முடியும்னு சொல்றாங்க முத்தமிழ் செல்வி. இப்போ முத்தமிழ் செல்வி அவர்கள் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறினது மட்டும் இல்லாம உலகின் மிக உயரமான ஏழு சிகரங்களையும் குறுகிய காலகட்டத்தில் ஏறிய பெண் அப்படின்ற சாதனை படைக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய முயற்சி வெற்றியடைய வாழ்த்துக்கள். Dream big, achieve big ENNUVATHELLAM UYARVU.